இந்த காவலன் படம் இருக்கு இல்லையா, அதுல வடிவேலு கேட்பாரு, ஏசுதாசா இல்ல கண்ணதாசா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி இப்ப சமீபத்துல எதிர்கட்சிக்காரர்களுடைய கொள்கை தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள். அப்போ மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார், இப்போது அண்ணா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள் என்று பேசுகிறார். பின்னாடி இருந்து ஒருவர் சொல்றாரு, அண்ணா அது அண்ணா இல்லை எம்ஜிஆர் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, சாரி சாரி எம்ஜிஆர் அப்படிங்கிறாங்க. அவர்களுடைய கொள்கை தலைவர்களை மறக்கும் அளவிற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முப்பெரும் விழாவிலே நாம் நினைவு கூற வேண்டிய மூன்று தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள். இவர்களை ஏன் நாம் கொண்டாட வேண்டும் என்று கூறினால், ஒரு முறை தந்தை பெரியார் அவர்கள் கலைஞரையாவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். கட்சிக்குன்னு ஒரு கொடி வேணுமே அப்படின்னு கேட்கிறார். கலைஞரையா சற்றும் யோசிக்காமல் அருகில் இருந்த பிளேடை எடுத்துக்கொண்டு தனது கட்டை விரலை கீச்சுகிறார். அதில் வழிய வரும் இரத்தத்தை அருகில் இருந்த கருப்பு துணியின் மேல் திலகமாக இடுகிறார். அப்போது கூறுகிறார், இருண்டிருந்த தமிழகத்தின் மேம்பாட்டிற்காக ரத்தம் சிந்துவோம் என்ற ஒரு முழக்கம். அன்று அவர் சிந்திய ஒரு துளி ரத்தம் தான் இன்று மக்களுக்காகவே பாடுபடும் புரட்சி ஆறாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரியார் வாழ்ந்த காலத்திலெல்லாம் ஜாதி சமய பிரிவினைகள் மேலோங்கி இருந்தது. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேறுபாடுகள் இருந்தன. ஜாதி என்கிற பெயரால் ஒருவரை ஒருவர் இழிவு செய்யும் கொடுமை இருந்தது. இந்த இழிநிலையை கண்டு கொதித்தெழுந்தார் தந்தை பெரியார். ஜாதியால் மனித வாழ்வில் எந்தவித பயனும் விளையப் போவது கிடையாது, அப்படிப்பட்ட ஜாதி மனிதனுக்கு வேண்டாம் என்று பேசினார். அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் கல்வியை உரிமையாக கொடுக்க கூடாது, இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவரும் கல்வி கற்க வேண்டும், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சம உரிமையுடன் வாழ வேண்டும் என்று பெரியார் பேசினார். பெண்கள் பள்ளிக்கு போவது ஜாதிகளை கேட்டு கதவை மூடாமல் அனைத்து வீடுகளிலும் பிள்ளைகள் படித்தார்கள். பேருந்திலும் ரயிலிலும் சாலையிலும் அரசு அலுவலகங்களிலும் நீதி சமத்துவம் நிலைநாட்டப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் அவர்கள் விதைத்த சிந்தனை விதைதான். அவர் விதைத்த விதையைத்தான் அரசியலாக்கியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா சொன்னார், ஒன்றுபட்டு வாழும் சமுதாயமே இந்த நாட்டை உயர்த்தும், ஒன்றுபட்டு வாழும் சமுதாயமே இந்த நாட்டை உயர்த்தும் என்ற வார்த்தைகள் தான் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேரியக்கம் உருவாவதற்கே காரணமாக இருந்திருக்கிறது.
அண்ணாதான் மக்களுக்கு கல்வி என்னும் ஆயுதத்தை கொண்டு வந்தார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இம்மாநிலத்திற்கே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். வட மாநிலத்திலிருந்து தமிழர்களின் உரிமை காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டை தனி நாடாக்க வேண்டும் என்று அண்ணா பேசினார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ஒரு கோஷம் வாபஸ் வாங்கப்பட்டது. இருந்த போதிலும் அந்த ஒரு கோஷம் இன்றும் தமிழர்களின் தன்னம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது. இன்று தமிழ்நாடு கல்வியிலேயே முதல் இடத்தை பெற்றிருக்கிறது என்று கூறினால் அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா அவர்கள் விதைத்த சிந்தனை மரபாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனை மரபை இன்றைக்கு வேரூன்றிய மரமாக மாற்றியிருப்பவர் முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்துல எல்லாம் குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் கல்வி உரிமையாக இருந்தது, மற்றவர்களுக்கு கல்வி உரிமை கிடையாது என்ற ஒரு இழிவான நிலை இருந்தது. அந்த நேரத்தில் தான் கலைஞர் எழுந்தார். கலைஞர் சொன்னார், ஏழையின் பிள்ளைகள் படிக்க வேண்டும், ஏழையின் பிள்ளைகள் அறிவை பெருக்கிட வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி மண்டபத்தில் தலையை நிமிர்த்தி அமர வேண்டும் என்று கலைஞர் பேசினார். அதற்காக இலவச பாடநூல்கள், இலவச கல்வி திட்டங்கள், இலவச மடிக்கணினி, இலவச மிதிவண்டிகள் என அனைத்தையும் இலவசமாக கொடுத்து கல்வியை மேம்படுத்தி பிள்ளைகளை படிப்பதற்கு ஊக்குவித்தார் கலைஞர். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பசியில் இருப்பார்கள் என்பதற்காக, பசித்தால் பாடத்தில் கவனம் செலுத்த முடியாது என்பதற்காக திராவிட முன்னேற்றம் கொண்டு வந்த திட்டம்தான், முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த திட்டம்தான் இலவச மதிய உணவு திட்டம். இன்னைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக கற்போரின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே செல்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இன்னைக்கு இவர்கள் கொண்டு வந்த திட்டங்களால் மட்டுமே ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வரும் மகள் ஐஏஎஸ் அதிகாரியாகவும் ஒரு பசுமை தொழிலாளியின் மகன் டாக்டராகவும் இருக்கிறான் என்று கூறினால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கிய கல்வி வாய்ப்புகளாக மட்டுமே தான் இருக்கிறது. தந்தை பெரியாருக்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு கட்சி இருக்காது என்று கூறினார்கள். அப்படியே இருந்தாலும் கொள்கை இருக்காது என்று கூறினார்கள். ஆனால் தமிழின் பெருமையையும் தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனையையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதலையும் கலைஞருடைய தொண்டையும் ஒவ்வொரு நாளும் மனதில் சுமந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நம்முடைய இந்திய அரசியலிலேயே சிறுவயது முதலே மக்கள் இடையே நின்று போராட்டத்தையும் சோகத்தையும் துன்பத்தையும் எதிர்கொண்டு அரசியலின் அடித்தளத்திலிருந்து மேலே வந்தவர் நம்முடைய தலைவர். நம்முடைய இந்திய அரசியலிலேயே கரும்பக்கமாக நாம் கருதுவது மிசா சட்டத்தை.
எத்தனை எத்தனை அரசியல் தலைவர்கள், எத்தனை தலைவர்கள், எத்தனை இளைஞர்கள், மாணவர்கள் நீதி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இவர் கலைஞருடைய மகன் என்பதால் இவருக்கு மட்டும் சலுகை பார்க்கவில்லை. மக்களுடன் சேர்ந்து போராடியதால் காவல்துறையினரின் பூட்ஸ் காலால் அடிவாங்கி சிறையில் தள்ளப்பட்டார். மிசா சட்டம் அதிகாரத்தை எப்படியெல்லாம் நாம் தவறாக பயன்படுத்தலாம் என்பதை நமக்கு காட்டியது. ஆனால் நாம் கற்றுக்கொண்டது, ஒருவன் உண்மையை மட்டுமே நம்பி போராடி கொண்டிருக்கிறான் என்றால் அவனை ஒருபோதும் அடக்கிவிட முடியாது. மிசா சட்டம் அதிகாரத்தின் சின்னமாக கருதப்பட்டாலும் நம்முடைய தலைவர் அதிலிருந்து எழுந்து மக்களின் நம்பிக்கையின் சின்னமாக இன்று திகழ்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சியும் மனபாங்கும் தான் காரணமாக இருக்கிறது. ஒரு நாட்டின் முன்னேற்றத்தை எதை வைத்து மதிப்பிடுவார்கள் என்றால் அந்த நாட்டில் மக்கள் எவ்வளவு கல்வி அறிவு பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்பதை வைத்துதான். அந்த காலத்தில எல்லாம் மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கே பயந்த நாட்கள்லாம் இருக்கு. ஏன் பயந்தாங்கன்னா, போதுமான மருத்துவம் கிடையாது, போதுமான மருந்துகள் கிடையாது, போதுமான படுக்கைகள் கிடையாது, அதற்கும் மேலாக செலவுகள் அதிகம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவம் என்பது ஒரு சேவை மட்டுமல்ல, அது ஒரு ஏழையின் உரிமை என்று உலகிற்கே எடுத்து காட்டியது. மற்ற மாநிலங்களில் எல்லாம் சாதாரண நோய்க்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ற இதே நேரத்துல நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய முதலமைச்சர் இலவச சிகிச்சை, இலவச அறுவை சிகிச்சை, இலவச மருந்துகள் என அனைத்தையும் இலவசமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறார். மருத்துவ கல்லூரி பத்தோ பதினொன்றோ மட்டுமே இருந்த இதே தமிழ்நாட்டில் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டிற்கும் அதிகமான மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. கர்ப்பிணி பெண்கள் கூட, சாதாரண மக்களை பயப்படும் போது கர்ப்பிணி பெண்கள் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு பயந்த நாட்கள்லாம் இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட நிலையையும் நம்முடைய அரசாங்கம் மாற்றி இன்று முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்களுக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்கி வருகிறது. இன்னைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக சிசு இறப்பின் விகிதமும் தாய் இறப்பின் விகிதமும் குறைந்திருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இங்க நிறைய அப்பாக்கள்லாம் இருக்கீங்க. அந்த காலத்துல எல்லாம் குழந்தை பிறந்ததுமே அப்பா என்ன பண்ணுவார்னா, பிறந்தது பையனா இருந்தான்னா போயிட்டு பேண்ட் சட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டு எனக்கு பையன் பிறந்திருக்குன்னு பெருமையா சொல்லுவார். அந்த பாக்கெட்லலாம் இருக்கும், அந்த ஷர்ட்ல வந்துட்டு பாக்கெட் எல்லாம் இருக்கும். இதுவே பொண்ணா இருந்தா நல்லா ஜிகு ஜிகுன்னு கவுன் கவுனு வாங்கிட்டு வந்து போட்டு விட்டு எனக்கு பொண்ணு பிறந்திருக்குன்னு சொல்லுவார். என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா ஆடையிலேயே இப்படி ஒரு பாகுபாடு பாக்குறாங்களேன்னு? பையன்தான் பிறந்து வளர்ந்து வேலைக்கு போவான், நாலு காசு சம்பாதிப்பான். சம்பாதிச்ச காசை சம்பாதிச்ச காசை அந்த பாக்கெட்ல வாங்கி வச்சுக்கிருவான், அதுக்குதான் அந்த பாக்கெட்டு. இதுவே பொண்ணா இருந்தா வீட்டை விட்டே வெளியே போக கூடாது. இதுல எங்க வெளியே போக, எங்க காசு சம்பாதிக்க? அடுப்பங்கரை தான் உன்னுடைய நிரந்தர இடம் என்று அடக்கி வைத்தவர்களின் மத்தியில் இன்று ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சமத்துவத்தோடும் சம உரிமையோடும் வாழ்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நமக்கு கல்விங்கிறது சுலபமா கிடைச்சிருது. அந்த காலத்துல எடுத்துக்கிட்டா கல்விங்கிறது வெறும் கனவு தான். குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும்தான் கல்வி உரிமையாக இருந்தது. மற்றவர்களுக்கு கல்வி உரிமை கிடையாது என்ற ஒரு இழிவான நிலைதான் இருந்தது. ஆனால் பெரியார் சொன்னார், இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவரும் கல்வி கற்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் கல்வி கற்க வேண்டும். ஏனென்றால் பெண்களுக்கு புகட்டப்படும் கல்வியானது இந்த சமுதாயம் வளர்வதற்கு வழிவகுக்கிறது. ஆகவே பெண்கள் கட்டாயமாக கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? டுவெல்த் முடிச்ச உடனே பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம், கேட்டா குடும்ப சூழல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? அந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு பண்ற செலவை அந்த பொண்ணோட படிப்புக்கு பண்ணியிருந்தா இன்னொரு அந்த பொண்ணு முன்னேறி வந்திருக்கும். மூவலூர் ராமாமிர்த அம்மையார் என்ற ஒரு திட்டம் நம்முடைய கலைஞர் ஐயா அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்த திட்டம். அதாவது எயித்து படிச்ச ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அதற்கு நிதி உதவி வழங்கும் திட்டம். அப்படியாச்சும் அந்த பொண்ணை படிச்சு படிக்க வச்சிட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த நிதி உதவி கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தலைவர் பெண் பிள்ளைகளுக்கு கல்வி முக்கியமா கல்யாணம் முக்கியமான்னு பார்த்தா கல்விதான் முக்கியம் என்பதை உணர்ந்து மூவலூர் ராமாமிர்த அம்மையார் என்ற ஒரு திட்டத்தை புதுமை பெண் திட்டமாக மாற்றி இன்று ஒவ்வொரு கல்லூரி மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் கைத்தட்டலுக்கு மயங்குபவர்களுக்கோ கதை சொல்பவதற்காகவே அரசியல் கூட்டத்தை கூட்டுபவர்களுக்கோ புரிய போவது கிடையாது. என்னை போன்ற நடுத்தர குடும்பத்திலிருந்து வரும் பொருளாதார சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு மட்டுமே புரிகின்ற ஒரு திட்டம். பெரிய பெரியார் சொன்னார், மனிதன் வாழ வேண்டும் என்பதுதான் அரசியலுடைய தத்துவமாக இருக்க வேண்டும். மனிதன் வாழ வேண்டும் என்பதுதான் அரசியலின் தத்துவமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாமனிதர்கள், முதல்வர் போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஓரமா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். பேசிக்கிட்டு இருக்கும் போது அது ஒரு ரோடு, ஆயிரம் வாகனங்கள் வரதா செய்யும் போகதா செய்யும். அப்படி இருக்கும்போது ஒரு சைரன் வச்ச ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்துக்குள்ள வருது. அதனை பார்த்து இவர் சொல்கிறார், இது திட்டமிட்ட சதி, இது எதிர்க்கட்சிக்காரர்கள் செய்யும் திட்டமிட்ட சதி என்று பேசுகிறார்.
ஒரு வினாடி தாமதமானால் கூட உயிர் போய்விடும் நிலையில் தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள். அவரை பார்த்து இவர் சொல்கிறார், நீ திரும்ப இங்க வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நாளைக்கு நீயும் பேஷண்ட் ஆகி தான் வீட்டுக்கு போவ என்று மிரட்டுகின்ற தோணியில் பேசுகிறார். உங்களுக்கு எல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? நூத்தி எட்டு என்னும் ஆம்புலன்ஸ் சேவையை உருவாக்கியதே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும், அவசர நிலைக்கு ஓடோடி வரும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை பார்த்து இவர்கள் மிரட்டுகின்ற தோணியில் பேசுகிறார்கள். மக்கள் உயிர்னா அவ்வளோ சாதாரணமா? இதுதான் ஒரு முன்னாள் முதலமைச்சரின் பொறுப்பான பேச்சா? இதுதான் ஒரு அரசியல்வாதியின் பொறுப்பான பேச்சா? இதுதான் இவர்களுடைய அரசியல் கலாச்சாரமாகவே இருக்கிறது. மக்களை காப்பாற்றுவது அல்ல, மக்களை மிரட்டி கொண்டு அரசியல் செய்வது. இது மட்டும் இல்ல, தமிழர்களை ஒதுக்கி தமிழர்களை அடிமையாக்கி ஒரு சிரித்து கொண்டிருக்கும் ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல Modi பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுதோறும் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவேன் அப்படின்னு பேசுறாரு. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் தொடங்கி முடிய போகிறது. ஆனால் படித்த வேலை இல்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை எட்டு சதவீதத்தையும் தாண்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. பேப்பர் லீக் ஆன காரணமா மாணவர்கள் தேர்வே எழுத முடியாமல் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவின் தலைவரும் அவருடைய அமைச்சர்களும் வெளிநாட்டில் சுற்றுலா பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஆக வேண்டும் என்ற ஒரு கனவு ஏழை மாணவர்களின் கனவும் கிராமப்புற மாணவர்களின் கனவாகவும் இருக்கிறது. ஆனால் அந்த ஒன்றிய அரசாங்கம் அப்படிப்பட்ட மாணவர்களின் கனவை சின்ன பின்னமாக சிதைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த எழுபது வருஷமா பாத்தீங்கன்னா பிளஸ் டூல எவ்வளவு மார்க் எடுத்தாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க மருத்துவ கல்லூரியில சேரணுமா வேணாமாங்கிறத முடிவு பண்றதே நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய மாநில அரசாங்கத்தின் கையில் தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது அதன் மூலமாக பயன்பெற்றவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள். ஆனால் எப்போது ஒன்றிய அரசாங்கம் நீட் கட்டாயம் என்று கொண்டு வந்ததோ அப்போதே நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த எண்ணிக்கை பத்தாக குறைந்தது. கடந்த ஏழு வருஷத்துல மட்டும் இருபதற்கும் அதிகமான மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் மன உளைச்சலால். ஓரளவு வசதியா இருக்கிற மாணவர்கள் நீட் கோச்சிங் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறாங்க. ஆனா அவங்களுமே தேர்வு பெறுவாங்களான்னு கேட்டீங்கன்னா உறுதியா சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழர்களை ஒதுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அப்ப கிராமப்புற மாணவர்களின் நிலை, அவர்களுடைய கனவு எல்லாம் எங்கே செல்வது?
இன்று வரை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் முதலமைச்சரும் நீட்டிற்கு எதிராக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இலவச நீட் கோச்சிங் சென்டரை நம்முடைய முதலமைச்சர் ஒவ்வொரு பகுதியிலும் தொடங்கி வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, இலவச பாடநூல்கள், இலவச கல்வி திட்டங்கள் என அனைத்தையும் இலவசமாக மாணவர்களுக்கு கொடுப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாகவே இன்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல ராஜாஜி அவர்கள் முதல்வராக பதவியேற்கிறார். அவர் பதவியேற்ற பிறகு முதல் முதலில் கொண்டு வந்த திட்டம் என்னன்னா அரை நாள் கல்வி திட்டம். அதாவது மாணவர்கள் காலையில அஞ்சு மணி நேரம் மட்டும்தான் படிக்கணும், மீதி இருக்கிற நேரமெல்லாம் தன்னுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்களோ அதனை கற்றுக்கொண்டு அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். மீதி இருக்கிற நேரத்தில் அந்த அஞ்சு மணி நேரம் போக போக என்னாச்சுன்னா மூணு மணி நேரமா குறைஞ்சிச்சு. இதனை எதிர்கட்சிக்காரர்களும் காமராஜர் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் குலக்கல்வி திட்டம் என்று சொல்லி கேலி செய்தார்கள். அப் அது என்ன குலக்கல்வி திட்டம்? அதாவது அவன் படிக்கிறான் இல்லையா மூணு மணி நேரம், அந்த படிச்சதை எக்ஸாம் எழுதும் போது அவன் ஒருவேளை தோத்து போயிட்டான் அப்படின்னா அவன் லைஃப் லாங் அவன் எஜுகேஷன் பக்கமே வந்துடக்கூடாது, அவனுக்கு கல்வி உரிமை கிடையாது. அதோட அவங்க அப்பா என்ன வேலை செய்தாரோ அதையே இவனும் போய் செய்ய வேண்டும். இதைத்தான் அரை நாள் கல்வி திட்டம் என்று சொல்லி அவர் அறிமுகப்படுத்தி வைத்தார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் என்ன செய்கிறது? நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை என்ற திட்டத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் குலக்கல்வியை கொண்டு வருவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிளஸ் டூக்கு பொது தேர்வு வைத்தார்கள் சரி, டென்த்துக்கு பொது தேர்வு வைத்தார்கள் சரி, அவன் மேற்படிப்புக்கு போறதுக்கு அவன் தகுதியானவனா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு டென்த்லையும் டுவெல்த்லையும் பொது தேர்வு வைத்தார்கள் சரி. ஏன் எட்டாம் வகுப்பு படிக்கின்ற, ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற, மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற குழந்தைக்கு பொது தேர்வு வைக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினால் அவர்களிடம் பதில் இல்லை. மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற குழந்தை ஒருவேளை எக்ஸாம்ல மூணு தடவை ஃபெயில் ஆயிட்டான்னா அவன் காலம் முழுக்க எஜுகேஷன் பக்கமே வந்துடக்கூடாது. அதற்கு மாறாக அவர்கள் அப்பா என்ன தொழில் செய்கிறார்களோ அதனை அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்களும் செய்ய வேண்டும். இப்படித்தான் இவர்கள் குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்வேன், எத்தனை திட்டங்களையோ எத்தனை சதிகளையோ தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாலும் தமிழனின் முதுகெலும்பு வளையாது என்று நான் சொல்வேன்.
இந்த காவலன் படம் இருக்கு இல்லையா, அதுல வடிவேலு கேட்பாரு, ஏசுதாசா இல்ல கண்ணதாசா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி இப்ப சமீபத்துல எதிர்கட்சிக்காரர்களுடைய கொள்கை தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள். அப்போ மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார், இப்போது அண்ணா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறார்கள் என்று பேசுகிறார். பின்னாடி இருந்து ஒருவர் சொல்றாரு, அண்ணா அது அண்ணா இல்லை எம்ஜிஆர் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, சாரி சாரி எம்ஜிஆர் அப்படிங்கிறாங்க. அவர்களுடைய கொள்கை தலைவர்களை மறக்கும் அளவிற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கொள்கை தலைவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் விட்டு சென்ற ஒவ்வொரு வார்த்தையும் நாம் சாகும் போதும் நம் மனதில் இருக்கும் அளவிற்கு பதிய வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். தியாக தலைவர்கள் விதைத்த விதைதான் இன்று திராவிட மாடலாய் எழுந்து நிற்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் விதைத்த சிந்தனை சாதி சமத்துவம். அறிஞர் அண்ணா அவர்கள் விதைத்த சிந்தனை கல்வி சமூக நீதி. கலைஞர் அவர்கள் விதைத்த சிந்தனை ஏழைக்கு உயர்வு, எல்லோருக்கும் எல்லாம் என்று தொடங்கி வைத்தார். இவர்கள் செய்த இந்த சாதனைகள் தான் இன்று விதையாக பெரிய ஆலமரமாக வளர்ந்து மக்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவரின் வழியாக நிழல் தந்து கொண்டிருக்கிறது. தளபதிக்கு பிறகு இனிமே கட்சி இருக்காது, முடிஞ்சு போச்சுன்னு சொல்றவங்களுக்காக நான் சொல்றேன். இளைஞர்களின் கனவுகளை எல்லாம் நனவாக்க வந்த கல்வி, வேலை வாய்ப்பு என எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் தன்னலம் இல்லாமல் அப்பாவிற்கு நிகராக உழைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள். அவர் ஒரு சாதாரண அமைச்சர் அல்ல. தந்தை பெரியாருக்கு பிறகு, பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு கலைஞரின் பேரனாக இன்று தமிழ்நாட்டை வழிநடத்த போகும் தலைவராக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய அண்ணன். ஆக இப்படிப்பட்ட கொள்கை தலைவர்கள் நமக்கு இருப்ப இருக்க பாஜக போன்ற கொடூரமான சக்திகளை எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டில் விரட்டி அடிப்போம், திராவிட மாடலை காப்போம், தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விட மாட்டோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கொட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.